அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை மாதம் பத்தாம் தேதி பௌர்ணமி நிகழுதுங்க. பௌர்ணமி அப்படின்னு சொன்னாலே விரத வழிபாடுகளுக்கு உகந்த ஒரு திதி நாள் அப்படின்னு சொல்லலாம். எப்படி அமாவாசை அப்படிங்கிறது வந்து முன்னோர்களுக்கும் இறை வழிபாட்டிற்கும் ஒரு மிகுந்த ஒரு நாளாக கருதப்படுகிறதோ, அதற்கு நிகராக பௌர்ணமியும் பார்த்தோம் அப்படின்னா விரத வழிபாடுகளுக்கு உகந்த ஒரு திதி நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த பௌர்ணமி திதி திதியில வந்து நாம் வந்து முன்னோர்கள் வழிபடுவது கிடையாது. ஆனால் இறை வழிபாட்டை நாம் மேற்கொள்வோம். அது மட்டும் இல்லாமல் பௌர்ணமி திதியன்று பார்க்கும்போது நம்ம செய்யக்கூடிய விரதங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா சித்திரகுப்தர் வழிபாடு, சந்திர பகவான் வழிபாடு மேற்கொள்வாங்க, சத்தியநாராயண பூஜை மேற்கொள்வாங்க, இஷ்ட தெய்வம், குலதெய்வ வழிபாடு, சிவபெருமான், முருகப்பெருமான், அம்பாள் வழிபாடு போன்ற ப இறை வழிபாட்டு இறை வழிபாட்டுக்கான நாளாகவும் விரத வழிகளுக்கு வழிபாடுகளுக்கு உகந்த ஒரு நாளாகவும் இருக்கிறது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நாள் அந்த சந்திரனை போல பிரகாசமான வாழ்வு அமையணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் இன்றளவும் வந்து பௌர்ணமி திதியன்று பௌர்ணமி விரதத்தை மேற்கொள்பவர்கள் இருக்காங்க. பௌர்ணமி விரதம் அப்படின்னு ஒரு தனி விரதமும் இருக்கிறதுங்க. அது இன்னும் சிறப்புக்குரியது அப்படின்னு சொல்லலாம். இறை வழிபாட்டுக்கோ இல்லை மற்ற த மற்ற கிரகங்களினுடைய வழிபாடோ அல்லாமல் பௌர்ணமி விரதம் அப்படின்னு இருக்கிறது. அந்த பௌர்ணமி விரதம் அப்படிங்கிறதும் வந்து ரொம்ப சிறப்புக்குரியது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஆன்மீக ரீதியாக இந்த பௌர்ணமி விரதம், பௌர்ணமி வழிபாடுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கி கிடைக்கப்பெறக்கூடிய பட்சத்தில் ஜோதிட ரீதியாகவும் பௌர்ணமி தினத்தன்று ஏற்படக்கூடிய நவக்கிரகங்களினுடைய மாற்ற மாற்றம் அப்படிங்கிறத அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கத்தை அது வந்து ஏற்படுத்தவிருக்கிறது. அந்த தாக்கம் அப்படிங்கிறது வந்து எப்படிப்பட்ட நிலைகளை உருவாக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி தாங்க இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதிலும் சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த காலம் வந்து உகந்ததாக இருக்குமா அல்லது துரதிருஷ்டவசமான நிலைகளை உருவாக்குமா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக பௌர்ணமி திதியன்று நிகழக்கூடிய கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது வந்து சிம்மராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாக அமைய வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகவும் செய்யும். குடும்பத்தில் ஓரளவுக்கு நிம்மதியும் மகிழ்ச்சியும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் பணியிடத்தில் வேலை பளு அதிகரிக்கத்தான் செய்யும். உயர் அதிகாரிகள், சக பணியாளர்கள் மத்தியில் சின்ன சின்ன விவாதங்கள் எழலாம். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்து கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இன்றைய நேரம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் சிந்தித்து செயல்பட வேண்டியதாக இருக்கும். எடுத்தோம் கவிழ்த்தோன்னு எந்த ஒரு வேலையையும் நீங்கள் செய்ய வேண்டாம். அது பிரச்சனையை கொண்டு போய் விட்டுடும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி ஆரோக்கியத்திலையும் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். திடீர் மருத்துவ செலவுகள் வரலாம், திடீர்னு வந்து பண நெருக்கடி ஏற்படலாம். இந்த மாதிரியான நிலைகள் அவ்வப்போது வந்து தொந்தரவு கொடுக்கும். அப்படிங்கிறதுனால இந்த விஷயங்களில் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு இருப்பது முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா
வேலையிலையும் சரி, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளாலையும் சரி, இல்லை வேலையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளாலையும் சரி கொஞ்சம் எரிச்சல் வரத்தாங்க செய்யும். அதனால மனதை வந்து எப்பொழுதுமே சாந்தமாகவும் அமைதியாகவும் வைத்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உடற்பயிற்சி, தியானத்தை மேற்கொள்ளுங்க. தினமும் வந்து காலையில் வேலைக்கு போக போவதற்கு முன்பாக ஏதாவது ஒரு கோவிலுக்கு சென்று இறைவனை தரிசனம் செய்துட்டு நீங்கள் வேலைக்கு செல்வது நன்மையை பயக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அடுத்தவர்கள் உங்களுக்கு தீங்கு நினைத்தாலும் நீங்கள் அவர்களுக்கு நன்மையை மட்டுமே செய்வீங்க. எதிரிகள் கூட நண்பர்களாக மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இருக்குங்க. அதே மாதிரி பிரிந்து போன கணவன் மனைவி உறவு, உடன் பிறந்தவர்களினுடைய உறவு எல்லாமே ஒன்று சேரக்கூடிய வகையில இக்காலம் அமைய பெறலாம். வேலையிலையும் சரி, வியாபாரத்திலையும் சரி, விட்டு போன நல்லது மீண்டும் உங்கள் கைக்கு வந்து சேரவும் ஒரு சிலருக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்துல சற்று மேம்பாடு இருக்குங்க. இரவுல நிம்மதியான தூக்கம் இல்லாம தவித்தவர்களுக்கு இறை நாமத்தையும் தினமும் இறைவன் ஆலயங்களுக்கு சென்று இறைவனை தரிசித்து வந்தீங்க அப்படின்னா அன்றைய நாள் நிம்மதியான தூக்கமும் உங்களுக்கு இருக்க வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கிறது. அதே சமயம் கொஞ்சம் சுறுசுறுப்பாக செயல்பட ஆரம்பிங்க. நினைச்சதை விட வேலையை நல்லபடியாக நடந்து முடிய கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாகவும் இருக்கலாம். இது நாள் வரைக்கும் குடும்பத்துல இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் ஒரு முடிவுக்கு வர வாய்ப்புகளும் இருக்கு. அதாவது அதே மாதிரி வந்து தீராத குழப்பங்கள் அனைத்துமே தீரணும் அப்படின்னா கொஞ்சம் நீங்க நிதானத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம். ஒரு சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா கோர்ட்டு கேஸு வழக்குகள் வந்து இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக அமைய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் இருக்குங்க. உங்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டங்க. அதே சமயம் உடல் அசதி, மன சோர்வு போன்றவை உருவாகலாம். இருப்பினும் கொஞ்சம் கவனமாகவும் செயல்பட பாருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு வாழ்க்கையில பார்த்தோம் அப்படின்னா ஒரு உயர்ந்த அந்தஸ்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சிலருக்கு அமைய பெறுகிறதுங்க. எத்தனை நாள் தான் இது போல கஷ்டத்திலேயே வாழறது அப்படின்னு ஏங்கி கொண்டிருந்தவர்களுக்கு திடீரென அதிர்ஷ்டமும் வரவும் வாய்ப்புகள் இருக்கு. திடீரென பணம் காசு வரும். திடீரென கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுடைய பக்கம் சாதகமாகவும் அமையும். அப்படி ஒரு சூப்பரான வாய்ப்பு உங்களுக்காக எதிர்காலத்துல காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சந்தோஷமாக இனி வரக்கூடிய காலங்கள்ல இருக்க போகிறீங்க அப்படின்னாலும் சில பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருப்பதும் முக்கியமான ஒன்று. இருந்தாலும் எக்காரணத்தை கொண்டும் முயற்சிகளை மட்டும் கைவிடாதீங்க. அனைத்துமே உங்களுக்கு நல்லதாவே நடக்குங்க. அதே மாதிரி கொஞ்சம் வந்து அலைச்சல் எல்லா விஷயத்திலையும் இருக்கும். அப்படிங்கிறதுனால திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்வதோ இல்லை திட்டமிட்டு ஒரு செயல்கள் காரியங்கள்ல செய்யறதையோ நீங்க செய்ய பாருங்க. அதுல கொஞ்சம் அலைச்சலும் வரக்கூடிய பிரச்சனைகளையும் உங்களால தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சுப செலவுகள் வந்து இந்த காலகட்டத்தில் அதிகமாகவே ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்துல தடைபட்டு வந்த சுபகாரியங்கள் அனைத்துமே ஒவ்வொன்றாக நடக்க துவங்கும். எல்லா வேலைகளையுமே இழுத்து போட்டு செய்ய வேண்டிய சூழ்நிலை ஒரு சிலருக்கு இருக்கப்பெறும்.
இந்த காலத்தில் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய காலமாகவும் இருக்க பெற போகிறது அப்படின்னு சொல்லலாம். எல்லா விஷயத்திலையுமே கூடுதல் கவனத்தோடு இருங்க. அதே மாதிரி கூடுதல் உழைப்பை நீங்கள் முதலீடாக போட வேண்டியதாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே எளிதில் சாதிக்க வேண்டும் அப்படின்னு நினைக்க வேண்டாங்க. உறவுகளோடு சின்ன சின்ன சண்டைகள் வர வாய்ப்புகள் இருக்கு. குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனமாக இருக்கணும். ஒருவரை பற்றி இன்னொருவரிடம் புறம் பேச வேண்டாம், பொய் பேசவும் வேண்டாம். கொஞ்சம் நேர்மையாக நடந்து கொண்டீங்க அப்படின்னா குடும்ப பிரச்சனைகளை சரி கட்டிடலாம். அதே மாதிரி உங்களுடைய ஆரோக்கியத்துல நல்ல மேம்பாடு இருக்குங்க. ஆரோக்கிய விஷயத்திலையுமே கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருக்க பாருங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்த புதிய யுக்திகளை நீங்க கையாளுவீங்க. அதே மாதிரி வேலைகளை எல்லாம் சரியான நேரத்திற்கு முடிக்க அயராது உழைக்கவும் செய்வீங்க. இந்த காலம் முழுவதும் கொஞ்சம் ஓட்டம் நிறைஞ்சதாக தாங்க இருக்கும். ஒரு வேலையை முடிச்சதும் அடுத்த வேலை வந்து நிற்கும். அந்த வேலையை முடிக்க முடிக்கிறதுக்கு முன்னாடியே அதுக்கு அடுத்த பத்து வேலை வரிசை கட்டி நிற்கும். கொஞ்சம் ப்ரெஷர், கொஞ்சம் டென்ஷன், கொஞ்சம் வேலை பளு இப்படியெல்லாம் இருக்கத்தான் செய்யும். அதனால வந்து கொஞ்சம் திட்டமிடலோடு உங்களுடைய பணிகளில் வேலைகளில் இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். இருந்தாலும் எல்லா பிரச்சனைகளையுமே தாங்கக்கூடிய சக்தியை அந்த கடவுள் தங்களுக்கு கொடுத்திருப்பான். அதனால நீங்க எந்த காரணத்தை கொண்டும் கவலைப்படவே வேண்டாங்க. சின்ன சின்ன சிக்கல்கள், சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து தலை தூக்கத்தான் செய்யும். அதனால பெரிய அளவில் கவலை கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. அதே மாதிரி இந்த காலம் உங்களுக்கு வந்து யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படிங்கிறத நன்றாக புரிய வைக்குங்க. எல்லா விஷயத்தையுமே நன்கு அலைசி ஆராய்ந்து ஒரு முடிவுக்கு வர பாருங்க. இல்லற வாழ்க்கையில ஒருவர் மீது ஒருவர் நம்பிக்கை வைத்து நடக்க வேண்டியது அவசியமாகிறது. ஒருவரை ஒருவர் சந்தேகப்பட்டு கொள்ளக்கூடாது. பிரச்சனைகள் சுமூகமாக முடியணும் அப்படின்னா நீங்க கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருக்கணும், பொறுமையை கையாளணும், நிதானமா எல்லா பிரச்சனையையும் வந்து முடிக்க பார்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. சுமூகமாக முடிக்கிறீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையுமே இப்போ இப்போ மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையிலையும் வராது அப்படின்னு நான் சொல்லணும். வேலையிலையும் சரி, வியாபாரத்திலையும் சரி, தொழிலையும் சரி.
இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து நீங்கள் எளிமையாக தீர்த்துருவீங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு திறமைகள் இந்த காலகட்டத்தில் வெளிப்படவும் ஆரம்பிக்கும். பெருசாக பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னாலும் அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் தலை தூக்கலாம். அதை நினச்சி நீங்கள் கவலையோ பயமோ நீங்கள் கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. இருந்தாலும் உத்தியோகம் அப்படின்னு வரும்போது மேல அதிகாரிகளை மட்டும் கொஞ்சம் அனுசரித்து நடந்து கொள்ளுங்க. எதிரிகளை குறைத்து எக்காரணத்தை கொண்டும் எடை போட வேண்டாம். நன்மைகள் நடந்தாலும் கொஞ்சம் உஷாராகவே இருக்க பாருங்க. குறிப்பாக பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அடுத்தவர்களை எக்காரணத்தை கொண்டும் முழுமையாக நம்ப வேண்டாம். திருமண வாழ்க்கை கொஞ்சம் இனிமையாகவும் இருக்கலாம். காதல் கைகூடவும் ஆரம்பிக்கும். திருமணம் வரைக்கும் காதல் செல்லவும் பலருக்கும் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி நீண்ட நாட்களாக கிடப்பில் போட்டு வச்சிருந்த வேலைகளை கையில எடுத்தா நிச்சயம் தங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க.